இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தேங்காய் சாதம் தான் பண்ண போகிறோம். தேங்காய் சாதம்னாலே தேங்காயை வறுத்துட்டு வதக்கிட்டு சாதத்தை போட்டு கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு போட்டு அப்படியே வதக்கி இது பண்ணுவீங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறதுக்குள்ளே அப்படியே விரைச்சிக்கிட்டு இருக்கும். பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்குலாம் ஒரு மாதிரி முழுங்குறதுக்கு கஷ்டப்பட்டு விக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி செய்யாமல் இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மசாலாலாம் அரைச்சி போட்டு அந்த எள்ளு, தேங்காய், பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வறுத்து போட்டு மசாலாலாம் வறுத்து போட்டு தேங்காயும் வறுத்து போட்டு அதை செய்யும்போது அதோட வெங்காயம் எல்லாம் சேர்த்து செய்யும்போது அந்த கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் சாதம் வந்து. சாதம் வந்து எள்ளோட வாசனை எல்லாத்தோடையும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சாதத்தை வந்து நீங்கள் யாரும் செஞ்சுருக்கீங்களான்னு தெரியாது. எங்கள் வீட்டில் வந்து நான் செய்கிற ரெசிபியை வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க அந்த சாதத்தை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு வந்து நான் சாதம் வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்தாக எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் எள்ளு, நல்ல பெரிய பத்தையாக ஒரே ஒரு பத்தை தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு 10 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி இடிச்சிட்டு வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நம்ம வறுக்க போகிறோம். வறுத்துட்டு வந்து சாதம் தாளிக்கிறத பார்ப்போம். வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அதோட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுவும் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். எள்ளை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டை சேர்த்துட்றேன். எள்ளு வந்து சீக்கிரத்தில் வந்து வறுபட்டுரும். ரொம்ப நேரமாக நம்ம வறுத்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கி கருகுன வாசனை வந்துடும், சாப்பாடு நல்லா இல்லாமல் போயிடும், சாப்பாடு வந்து கசந்து போயிடும். இப்போ வந்து பூண்டை போட்டுட்டு அதோட இப்போ தேங்காயும் சேர்த்துட்றேன். தேங்காய், கருவேப்பிலை, புளி எல்லாத்தையுமே இப்போ உள்ள சேர்த்துறேன். புளியை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டீங்கன்னு நினைக்கி கொஞ்சம் நல்லா வறுபட்டு வந்துடும். இதை வந்து நம்ம பவுட்ரு தான் பண்ண போகிறோம். அதனால் இது வந்து பூண்டு நல்லா சிவந்துருச்சு. இப்போ தேங்காயும் கொஞ்சம் நேரம் வறுபட்ட உடனே எள்ளை சேர்த்துட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். சிவந்து வந்தோடனே இப்போ எள்ளையும் சேர்த்துறேன். இந்த எள்ளும் நல்லா கொஞ்சம் நேரம் வறுபட்டு வரட்டும். எள்ளு வந்து கொஞ்ச நேரத்தில் படபடன்னு பொரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த எள்ளு வந்து இந்த மாதிரி படபடன்னு பொரியும் போது இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ வறுத்து வச்ச தேங்காய், பருப்பு எல்லாத்தையும் வறுத்த எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து நான் எதுக்கு எப்படின்னா நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் காரம் குறைவாக தான் இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் அளவுக்கு தான் சாப்பாடு கிளறதுக்கு தான் அளவுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் கார மிளகாத்தூள் வந்து நார்மல் மிளகாத்தூள்னா அதை கூட கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு 2 தடவை சுற்றி விட்டு விட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த மசாலாவை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள்.
இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி தேங்காயும் நல்லா திரி திரியாக தான் இருக்கணும். இப்படி லேசாக வாயில் போட்டு பார்த்தோம்னா பருப்பு வந்து அப்படியே கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு கடிபடுற அளவுக்கு தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நான் சாதம் தாளிக்கிறதை பார்த்துருவோம். இதில் வந்து 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இந்த டைமில் வந்து நீங்கள் வேர்க்கடலை சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலை அதுவும் நல்லா செவந்து வரட்டும். ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தேன். பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. நான் இப்போ இந்த வெங்காயத்துக்கும் அந்த மசாலாவுக்கு மட்டும்தான் நான் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் கிட்ட உப்பு போடுறேன். நான் ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருக்கேன். அதனால இது நீங்கள் சாதத்துக்கு உப்பு போடலைன்னா அந்த உப்பை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துறேன். உள்ளே சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் மசாலாவை. இப்போ நம்ம வந்து சாப்பாடை ஆற வச்சிருந்த சாப்பாடை வந்து நல்லா அப்படி உதிரி உதிரியாக இருக்கிற சாதத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த தேங்காய், மசாலா, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடும். இந்த இதில் வந்து கொஞ்சமாக நான் கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் சாதம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயெல்லாம் தேங்காய் சாதத்தை ரெடி பண்ணிடலாம். சாதம் வடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். இந்த தேங்காய் சாதத்திலே வந்து நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள்ளு சேர்த்தோம். அதுக்கு பதிலாக எள்ளை எடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு ஒரு தடவை மல்லி, அதாவது தனியாக சேர்த்துட்டு கூட அதையும் அரைக்கலாம். இந்த தேங்காய் எல்லாமே போட்டுட்டு அந்த எள்ளை மட்டும் எடுத்துட்டு மல்லி சேர்த்துட்டோம்னு சொன்னோம்னா அது ஒரு டேஸ்ட் வரும். இந்த எள்ளும் தேங்காயும் சேரும்போது அது ஒரு டேஸ்ட் வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு இப்படியும் செஞ்சு பார்க்கலாம், ஒரு நாளைக்கு எள்ளை எடுத்துட்டு மல்லி சேர்த்து செஞ்சு பார்க்கலாம். இது ரெண்டுமே நல்ல வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தேங்காய் நம்ம பொடி பண்ணோம் இல்லையா, வறுத்துட்டு எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை வந்து நம்ம செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னாலும் கெட்டும் போகாது. நம்ம காலை நேரத்தில் இந்த மாதிரி பொடி பண்ணி அரைக்க முடியல அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நைட்டு சாயந்தரம் போல் ஃப்ரீயாக இருக்கும்போது அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா காலையில் சாப்பாடை வடிச்சிட்டு இதை போட்டு ஒரு டக்குன்னு ஒரு கிளறு கிளறிடலாம். இதில் வந்து வெங்காயத்தோட இதுவும் இருக்கும், ஒரு புளியோட டேஸ்ட்டு, தேங்காயோட வாசனை, எள்ளு எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு சீக்கிரமாக நம்ம கட்டி கொடுத்துடலாம். இதோட ஒரு முட்டையை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்து விட்றலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி எதனா ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்து அனுப்பிச்சோம்னாக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். இந்த வித்தியாசமான தேங்காய் சாதத்தை செஞ்சு பார்த்தாச்சு. நீங்களும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்ததுங்கிறத வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி ஒரு ரெசிபி வேணும்னு நினைக்கி அக்கா சமையலறையை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.